அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் துல்ஹஜ் மாதத்தை எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் இன்று எங்களுடைய கலந்துரையாடல் குர்பான் தொடர்பில் அமையப்பெறும் இன்ஷா அல்லாஹ். இன்றைய இந்த கலந்துரையாடலுக்காக வருகை தந்திருக்கின்றார் நாடறிந்த பேச்சாளர், எழுத்தாளர் மற்றும் ஜாமியா நலீமியா கலாபீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அஷேக் உஸ்தாத் SHM Fadeel Naleemi அவர்கள். முதலில் நாங்கள் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ளால் வரவேற்றுக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லோரும் உதுஹியாவுக்காக, குர்பானிக்காக ஆயத்தமாகிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த குர்பான் என்றால் என்ன, இந்த அமல் எதற்காக வழங்கப்பட்டுள்ளது என்பதிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். இந்த நிகழ்ச்சியினூடாக குர்பான் அல்லது உதுஹியா தொடர்பான சில விளக்கங்களை நாங்கள் வழங்க கிடைத்தமையிட்டு சந்தோஷமடைகின்றேன். அடிப்படையில் துல்ஹிஜ்ஜா மாதத்திலே 10ஆம் நாள், 11, 12, 13 ஆகிய அந்த 4 நாட்களிலும் மிருகங்களை அறுத்து பலியிடுகின்ற அந்த நிகழ்வுக்குத்தான் நாங்கள் உதுஹியா அல்லது குர்பான் என்று நாங்கள் சொல்வோம். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள், தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதாக. எனவே அவர்கள் அந்த மகனை அறுப்பதற்காக வேண்டி அழைத்து செல்கின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலா அதற்கு பதிலாக சுவர்க்கத்திலே இருந்து ஒரு ஆட்டை அனுப்பி அவர்கள் குர்பான் செய்ய வேண்டும் என்று அவன் கட்டளையிடுகின்றான். எனவே hajj க்கு செல்கின்ற எல்லோரும் போல அந்த உதுஹையாவை, அந்த குர்பானை கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. hajj க்கு யாரெல்லாம் போகவில்லையோ அவர்கள் தங்களுடைய ஊர்களிலே இருப்பவர்கள் அந்த குர்பானை சுன்னா முஅக்கதா என்ற வகையிலே, அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்ற வகையிலே அதனை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடு காணப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த குர்பானை அல்லது உதுஹையாவை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலே பல நோக்கங்கள் காணப்படுகின்றன. முதலாவது நோக்கம் மனிதனுடைய கஞ்சத்தனத்தை இல்லாமலாக்குவது. உண்மையில் தன்னுடைய பொருட்களின் மீது, சொத்துக்களின் மீது அவனுக்கு மிகவும் பெரிய ஆசையும் தேட்டமும் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த மனிதனுடைய அந்த கஞ்சத்தனத்தை பரிசோதிக்கின்ற வகையிலே அல்லது இல்லாமலாக்கும் வகையிலே அவனுடைய பணத்திலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி அவன் அந்த தியாகத்தை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தாலா எதிர்பார்க்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னாவை அவன் ஹயாத்தாக்க வேண்டும் என்பது அவனுடைய நோக்கங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், இந்த இறைச்சியை நாங்கள் சாப்பிடுவதற்காக வேண்டி எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதில் ஊட்டச்சத்து இருக்கிறது, புரதச்சத்து இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது அதுவும் ஒரு வகையில் பயனுள்ளதாக அமைகிறது. அல்லாஹு தாலா Quran இலே அத்இமு அல் கானிஅ வல் முஅத்தர், அதாவது யாரெல்லாம் கேட்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், யார் கேட்டு வரவில்லையோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்கிறான். எனவே தேவையுடையவர்களுக்குத்தான் அங்கு வழங்கப்படுகிறது. இன்னொரு Quran வசனத்திலே ஃபக்குலு மின்ஹா வ அத்இமுல் பாயிஸல் ஃபகீர், தரித்திரக்காரர்களாக யார் இருக்கிறார்களோ, ஏழைகளாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா Quran இலே சொல்கின்றான். அந்த வகையிலே பல வகையான நோக்கங்கள் ஒரே நேரத்தில் நிறைவு செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் இந்த குர்பான் அல்லது உதுஹையா என்ற இந்த அமல் இந்த 4 நாட்களிலும் இவ்வாறு ஒரு விசேடமான அமலாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்ல முடியும்.
இந்த அமலை நிறைவேற்றுவதற்கு அடிப்படையாக அமைவது மிருகங்கள் அல்லது பிராணிகள். இந்த மிருகங்களை அறுப்பது தொடர்பில் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு என்ன?
ஆம், நல்லதொரு கேள்வி. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போலவே மிருகங்களை அல்லாஹு தாலா மனிதர்களுக்காகத்தான் படைத்து அவர்களுக்கு அதனை வசப்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹு தாலா Quran இலே வல் அன்ஆம ஹலக்கஹா, அல்லாஹு தாலா இந்த கால்நடைகளை படைத்தது மாத்திரமல்ல, லக்கும் ஃபீஹா திஃப் உன், அதிலே உங்களுடைய உடலுக்கு நீங்கள் அதாவது சூட்டை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆடை அணிகளை நீங்கள் அவற்றிலிருந்து பெற்றுக்கொள்கிறீர்கள். வ மனாஃபிஉ லின்னாஸ், மக்களுக்கு நிறைய பலன்களும் காணப்படுகின்றன. வமின்ஹா தஅகுலூன், நீங்கள் அதிலிருந்து தான் உங்களுடைய உணவையும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று 3 வகையான பயன்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். முதலாவது இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த கம்பளி ஆடை என்பது மனிதர்கள் வட தென் துருவங்களிலே வாழ்கின்றவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு மிகவும் அதிகமாக குளிர்ச்சியான ஒரு காலநிலை காணப்படும். அந்த குளிர்ச்சியான காலநிலைகளின் பொழுது அவர்களுக்கு தேவையான ஆடையை அவர்கள் இந்த மிருகங்களுடைய தோலிலிருந்து தான் பெற்றுக்கொள்வார்கள். அதே போன்று மிருகத்தோல் என்பது பல வகையான விஷயங்களுக்காக வேண்டி பயன்படுத்தப்படுகிறது. அதே போன்று இன்னும் பல வகையான நலன்கள் இருக்கின்றன. உதாரணமாக மிருகங்களை நாங்கள் உழவுக்காக வேண்டி பயன்படுத்துவோம். அதே போன்று வாகனங்களுக்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்துவோம், பாரங்களை தூக்கிச் செல்வதற்காக வேண்டி பயன்படுத்துவோம். இது இரண்டாவது பயன். மூன்றாவது பயன் தான் அல்லாஹு தாலா வமின்ஹா தஅகுலூன், நீங்கள் அந்த பிராணிகளுடைய அந்த இறைச்சிகளை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்று 3 பயன்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சொல்வதை பார்க்கிறோம். எனவே இறைவன் தான் மனிதனை படைத்திருக்கின்றான், இறைவன் தான் மிருகங்களையும் படைத்திருக்கிறான் என்ற வகையிலே இந்த மனிதனுக்கு தேவையான உணவை அந்த மிருகங்களுடைய இறைச்சியிலிருந்து வைத்திருக்கிறான். அந்த வகையில் அந்த மிருக வதை என்று நாங்கள் அதனை சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் மனிதனுக்காகத்தான் இந்த உலகமே முழுக்கவும் படைக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறான் என்ற அந்த கண்ணோட்டத்தில் நாங்கள் அதனை பார்க்க வேண்டும். இது மிருக வதையா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் பார்த்தால் நிச்சயமாக அது மிருக வதை என்று எங்களால் சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் இன்று உலகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் தப்பாக தவறாக மற்றவர்களை விமர்சிப்பதாக யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த மாமிசத்தை உண்ணாதவர்களுடைய விகிதாசாரம் சற்று குறைவாகத்தான் காணப்படுகிறது. உலகத்தில் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள், அதே போன்று யூதர்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், இப்படிப்பட்ட இந்த பெரும்பாலும் இந்த மதங்களை சேர்ந்தவர்களும் மதங்களை பின்பற்றாதவர்களும் இந்த மாமிசத்தை தங்களுடைய உணவாக கொள்கிறார்கள். எனவே அது ஒரு பொதுவான ஒரு நிலையாக காணப்படுகிறது என்ற வகையிலே நாங்கள் அதனை இஸ்லாமிய அடிப்படையில் அவற்றை படைத்த இறைவனை நீங்கள் அவற்றை அறுத்து சாப்பிட முடியும் என்று சொல்லியிருக்கின்ற பொழுது நாங்கள் அதனை ஒரு குறையாக பார்க்க முடியாது. அடுத்ததாக இந்த மிருகங்களை அறுத்து சாப்பிட முடியும் என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த மிருகங்களை அறுக்கின்ற சந்தர்ப்பத்திலே பல விதிகள் காணப்படுகின்றன. அந்த விதிகள் எல்லாவற்றையும் பின்பற்றுவதுதான் நிச்சயமாக அந்த அறுப்பை சரியான முறையில் செய்வதற்கான ஒழுங்காக இருக்கிறது. எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஒரு ஒழுங்கு தேவைப்படும் தானே. அந்த வகையில் அதனை அறுக்கின்ற சந்தர்ப்பத்திலே இப்படித்தான் அறுக்க வேண்டும். கழுத்திலே இருக்கின்ற அந்த குரல் வளையையும் உணவு கால்வாயையும் மூச்சு குழாயையும் உணவு கால்வாயையும் அறுக்க வேண்டும். அதற்கு பிறகு அங்கால் இங்கால் இருக்கின்ற அந்த இரண்டு நரம்புகளையும் அறுக்க வேண்டும் என்ற விதி காணப்படுகிறது. எனவே தலையை உடைத்து அல்லது மின்சாரம் பாய்ச்சி அல்லது அந்த மிருகத்தை கொண்டு போய் ஒரு சுவத்திலே நாங்கள் தள்ளி இப்படியெல்லாம் அறுக்கின்ற பொழுது அந்த மிருகம் மிகவும் அதிகமாக அவஸ்தைப்படும். எனவே அறுப்பதற்கென்று ஒரு முறை காணப்படுகிறது. உதாரணமாக குரல் வளையையும் அந்த மூச்சு குழாயையும் அறுக்கின்ற பொழுது ஒரே தடவையில் அதனுடைய உயிர் பிரிவதனால் அந்த மிருகத்துக்குரிய அந்த நோவு விளங்க மாட்டாது. எனவே அதே நேரத்தில் மிருகத்தினுடைய உயிர் பிரிவதற்கு முன்னால் அந்த மிருகத்தினுடைய தோலை அதாவது அகற்றுவது கூட தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் மிருகங்களை எடுத்துச் செல்கின்ற பொழுது நீங்கள் அவற்றுக்கு ஓய்வு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஒரு மிருகம் பார்த்து கொண்டிருக்க இன்னொரு மிருகத்தை அறுப்பது அல்லது அந்த மிருகங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுகின்ற பொழுது அந்த மிருகங்களுக்கு தொந்தரவாக அல்லது உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய வகையில் நடந்து கொள்வது எல்லாம் முற்றுமுழுதாக இஸ்லாத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விஷயத்தை இப்படித்தான் அணுக வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த குர்பானை கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த குர்பானை கொடுப்பவரே அதனை அறுப்பதுதான் சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு அந்த சுன்னாவை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அவரால் அறுக்க முடியாத போது வேறொருவரை அதற்காக வேண்டி பொறுப்பு கொடுக்கலாம். அதே நேரத்தில் அறுக்கின்ற சந்தர்ப்பத்தில் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்ற அந்த அதாவது அந்த திக்ரையும் நாங்கள் மொழிந்து கொள்ள வேண்டும். இல்லாத போது அந்த அறுப்பு செல்லுபடியாக மாட்டாது என்பதும் கவனிக்கத்தக்கது. அதே போன்று அந்த மிருகத்தை படுக்க வைத்து ஒரு கழிக்க படுக்க வைத்துத்தான் அதனை அறுக்க வேண்டும். உரிய இடத்தில் அறுக்க வேண்டும். நீயத்தை அழகாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா Quran இலே லை யனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நிச்சயமாக அவற்றினுடைய இறைச்சியோ அல்லது இரத்தங்களோ அல்லாஹு தாலாவை சென்றடைவதில்லை. நீங்கள் அறுக்கின்ற சந்தர்ப்பத்தில் எத்தகைய தக்வாவோடு இருந்தீர்களோ அதுதான் அல்லாஹு தாலாவை சென்றடையும் என்றும் சொல்லியிருக்கின்றான். எனவே இந்த குர்பான் என்பது ஒரு வெறுமனே ஒரு அறுப்பு நடவடிக்கை அல்ல, அது ஒரு இபாதத், அது ஒரு வழிபாடு. அல்லாஹு தாலாவுடைய நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக காணப்படுகிறது. அல்லாஹு தாலா இதன் மூலமாக திருப்தி அடைகின்றான் என்ற உணர்வை எல்லாவற்றையும் நாங்கள் கொண்டுதான் அதனை அறுக்க வேண்டும் என்ற வகையிலே அதனை ஒரு தனித்துவமான ஒரு இபாதத்தாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது.
உங்களுடைய கூற்றின்படி மிருகங்களை அறுப்பது மிருகவதைக்குள்ளால் அமையப்பெறாது என்றாலும் சகோதர மதத்தவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக அவர்கள் இந்த மாட்டுடைய விடயத்தில் அதனை கண்ணியத்துக்குரிய ஒரு மிருகமாக பார்க்கின்றார்கள். எனவே அவர்கள் இதனை மிருகவதையாகத்தானே பார்ப்பார்கள்.
ஆம், உண்மையில் இதனை மிருக வதை என்று ஒரு வகையில் பார்த்தால் நாங்கள் சொல்ல முடியும். காரணம் என்றால், ஒரு மிருகத்தை நாங்கள் அறுக்கிறோம் என்றால் கொலை செய்கின்றோம். ஆனால் ஒரு மிருகத்தை உணவுக்காக வேண்டி மாத்திரம்தான் அறுக்க முடியும் அல்லது கொலை செய்ய முடியும். அதுவும் முறையாக அறுக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கட்டாயமான விதி. உங்களுக்கு தெரியும், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மிருகங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறது என்று. ஒரு தடவை ஒரு பெண் ஒரு பாதையில் நடந்து செல்கிறாள். அவள் ஒரு முறை தவறிய ஒரு பெண்ணாக காணப்பட்டாள். அவள் தன்னுடைய ஒரு பயணத்தின் பொழுது ஒரு தாகமான ஒரு நாயை காண்கிறாள். அந்த நாய்க்கு அவள் தண்ணீர் எடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய செருப்பை கிணற்றுக்குள் அனுப்பி அந்த செருப்பை வெளியே எடுத்து அந்த நாயினுடைய வாயிலே பிழிந்து விடுகிறாள். அதன் காரணமாக அந்த பெண்ணுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் அவர் சுவர்க்கத்தில் நுழைந்ததாகவும் ஹதீஸிலே வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும். அப்படி பார்த்தால் ஒரு நாயை இறந்து விடாமல் பாதுகாத்த ஒரு பெண்ணுக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த ஹதீஸில் இருந்து மிருகங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து அவற்றினுடைய உயிரை பாதுகாப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் இன்னொரு புறத்தில் நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு தடவை ஒரு பெண்ணை பற்றி சொல்லப்பட்டது. அவள் மிகவும் சிறந்த வணக்கவாளியாக இருந்தாள், தொழுகிறாள், நோன்பு பிடிக்கிறாள். ஆனாலும் ஒரு பூனையை அவள் கட்டி வைத்து அந்த பூனை தன்னுடைய உணவுகளை வெளியே சென்று உண்பதற்கு விடுவதில்லை என்ற ஒரு நிலையில் அவள் இருந்தால் அப்படிப்பட்ட பெண் நரகத்தில் நுழைந்தாள் என்று நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே அடிப்படையில் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மிருக வதையை அது மிக கடுமையாக எதிர்க்கிறது, மிக கடுமையாக எதிர்க்கிறது. ஒரு தடவை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பாதையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே சில இளைஞர்கள் ஒரு பறவையை பிடித்து அதனை கல்லால் அடித்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த வேலையை செய்பவர்கள் நிச்சயமாக இறைவனுடைய சாபத்துக்கு உள்ளானவர்கள் என்று. அப்படியாக இருந்தால் ஒரு மிருகத்தை வதைப்பது, அதனுடைய சக்திக்கு அப்பால் அதனை நிர்பந்திப்பது எல்லாம் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அடிப்படையில் அது எதிர்பார்க்கப்படவில்லை, அது வெறுக்கத்தக்க ஒரு செயலாகத்தான் காணப்படுகிறது. ஆனால் இந்த மிருகங்களை நாங்கள் அறுப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தாலும் பல வகையான கட்டுப்பாடுகளும் வரையறைகளும் அங்கு இருக்கின்றன என்ற உண்மையைத்தான் நாங்கள் இங்கு தெளிவாக சொல்ல வருகின்றோம். எனவே அதனை பிழையாக புரிய வேண்டிய அவசியம் இல்லை. சிலரை பொறுத்தவரையில் அவர்கள் மிருகங்களை அறுப்பதையோ அல்லது மாமிசங்களை சாப்பிடுவதையோ அவர்கள் விரும்பாவிட்டால் அது அவர்களுடைய சுதந்திரம். ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு நிலையும் காணப்படுகிறது என்ற உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வாழக்கூடிய இந்த நாட்டிலே உதுகியா கொடுக்கக்கூடிய முஸ்லிம்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் என்ன?
ஆம், நாம் ஒரு சிறுபான்மை நாட்டில் வாழ்ந்தால் என்ன, பெரும்பான்மை நாட்டில் வாழ்ந்தால் என்ன, இஸ்லாம் அறுப்புக்கான அந்த இறைச்சியை விநியோகிப்பதற்கான எடுத்துச் செல்வதற்கான ஒழுங்குகளை பொதுவாகவே தான் காட்டியிருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவற்றை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போன்று மிருகங்களை அறுப்பதற்கு முன்னால் நாங்கள் எடுத்துச் செல்லுகின்ற சந்தர்ப்பத்திலெல்லாம் ஃபல் யுரிஹ் தபீஹத்தஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தான் அறுக்க கொண்டு போகின்ற மிருகத்திற்கு ஓய்வை கொடுக்க வேண்டும் என்று. எனவே ஓய்வை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அவற்றை நாங்கள் இழுத்து கொண்டு போவது, அவற்றை பலாத்காரப்படுத்துவது, நாங்கள் வாகனங்களிலே ஏற்றுகின்ற சந்தர்ப்பத்திலே அவற்றை துன்புறுத்துவது, அல்லது உதாரணமாக இந்த நாட்டை பொறுத்தவரையிலே இத்தனை மிருகங்களைத்தான் ஒரு வாகனத்திலே ஏற்றிச் செல்லலாம் என்ற சட்டம் இருக்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு நாங்கள் அதாவது அளவுக்கு அதிகமாக அந்த மிருகங்களை அவற்றிலே ஏற்றுவதன் காரணமாக அவற்றினுடைய எலும்புகள் முறியக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அல்லது அவை மூச்சு திணறக்கூடிய வாய்ப்பு இருக்கும், இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே வல் யுரிஹ் தபீஹத்தஹு என்றால் அந்த மிருகத்துக்குரிய ஓய்வை கொடுங்கள் என்ற அந்த சட்டத்திலிருந்து அதனை நாங்கள் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கிறது. இன்னொரு வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது வல் யுஹித்த அதாவது ஷஃப்ரத்தஹு, அவர் அறுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அதனுடைய கத்தியினுடைய அந்த அறுக்கின்ற பகுதியை அவர் கூர்மையாக்கி கொள்ளட்டும் என்று. எனவே நாங்கள் சிறுபான்மை நாட்டில் இருந்தால் என்ன, பெரும்பான்மை நாட்டில் இருந்தால் என்ன, எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த உண்மைகளை அடிப்படையில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் சிறுபான்மையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நீங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று அதாவது சில சமயத்தவர்கள் இந்த பசுவை ஒரு புனிதமான ஒரு பிராணியாக பார்க்கிறார்கள். சிலர் அதனை வணங்கக்கூடிய நிலைக்கு போயிருக்கிறார்கள். மாமிசம் உண்ணாமல் இருப்பது என்பது ஒரு பக்கம், அதாவது மிருகங்களை அறுக்கக்கூடாது என்று சொல்வது ஒரு பக்கம், அதனை ஒரு பூஜிக்கின்ற ஒரு பிராணியாக பார்க்கின்றவர்கள் இருக்கின்ற ஒரு நாட்டிலே நாங்கள் வாழுகின்றோம். எனவே நாங்கள் அறுதி சிறுபான்மையாக வாழுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய உணர்வுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக நாங்கள் வேலை செய்யக்கூடாது. அவர்கள் நாங்கள் பகிரங்கமாகவே அறுத்து கொண்டு இந்த மிருகங்களை பாதையில் எடுத்துச் செல்கின்ற பொழுது அல்லது அறுத்து எமது இறைச்சியை நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய கண்களிலே அது பட்டுவிடுமாக இருந்தால் அவர்கள் மிக அதிகமாக கோபிப்பார்கள், அவர்கள் அதிகமாக ஆவேசப்படுவார்கள், ஆத்திரப்படுவார்கள். எனவே எங்களுக்கு இந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த உரிமை கூட சில நேரங்களில் என்ன செய்யப்படலாம், பறிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏனென்றால் அவர்களும் மனிதர்கள், அவர்களுடைய மதக்கிரியைகளின்படி, அவர்களுடைய கலாச்சாரத்தின்படி, அவர்களுடைய பண்பாட்டின்படி இந்த பசு என்பது ஒரு புனிதமான ஒரு பிராணியாக காணப்படுகிறது. எனவே நாங்கள் அவர்களுடைய அந்த மத உணர்வுகளை நாங்கள் புரிந்து கொண்டு அவற்றை நாங்கள் கீறி கிழிக்காமல் அவற்றின் மீது அத்துமீறல் செய்யாமல் நாங்கள் நடந்து கொள்ள பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எப்படி அந்த மத கோட்பாடுகள் புனிதமானவை, அதே மாதிரி தான் எங்களுக்கு எப்படி புனிதமானவையாக இருக்கின்றோ அது போன்றுதான் அவர்களை பொறுத்தவரையிலும். அந்த வகையிலே நாங்கள் அவர்களுடைய அந்த உணர்வுகளை புரிந்து, அதாவது வாகனங்களிலே இந்த மிருகங்களை கொண்டு போக வேண்டும், மிருகங்களை அறுக்கின்ற இடத்திலே நாங்கள் கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் கவனித்துத்தான் இவற்றை செய்ய வேண்டும். இல்லாத போது நாம் குளிக்க போய் சேறு பூசியவர்களாகத்தான் நாங்கள் கருதப்படுவோம் என்பதை இந்த இடத்திலே மறந்துவிடக்கூடாது.
சில சந்தர்ப்பங்களில் இந்த குர்பானின் போது நாட்டினுடைய சட்டத்தை மீறி சில முறைகேடுகள் நடைபெறுகின்றன. இந்த முறைகேடுகள் என்ன? இந்த முறைகேடுகளை எவ்வாறு தவிர்க்கலாம்?
ஆம், நல்லதொரு கேள்வி. அது முஸ்லிம் நாடாக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாத நாடாக இருக்கட்டும், பொதுவாகவே சர்வதேச ரீதியாக பார்க்கின்ற பொழுது மிருகங்களை வளர்ப்பது, பராமரிப்பது, உற்பத்தி செய்வது, அவற்றை அறுப்பது, அவற்றை அந்த இறைச்சிகளை விநியோகிப்பது தொடர்பான சில ஒழுங்குகள் ஒரு நாட்டில் இருக்கும். இலங்கையிலும் அது போன்ற சட்டங்கள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும், கட்டாயமாக கடைபிடித்து ஆக வேண்டும். இல்லாத போது நாங்கள் இந்த நாட்டின் சட்டங்களை மீறியவர்களாக கருதப்படுவோம். உதாரணமாக நாங்கள் மிருகங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துச் செல்கின்ற பொழுது நடத்தி கொண்டு போக முடியாது என்ற ஒரு சட்டம் இருக்குமாக இருந்தால் அந்த சட்டத்தை நாங்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். எத்தனை மிருகங்களை ஒரு வாகனத்திலே கொண்டு போக முடியும் என்று சொல்லப்பட்டிருந்தால் அது அப்படித்தான் அதனை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதே போன்று மிருகங்களை அறுப்பதற்கு முன்னால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கிராம சேவகரிடம் அனுமதி பெற வேண்டும், அல்லது பிரதேச வைத்திய அதிகாரிகளிடத்திலே அனுமதி பெற வேண்டும் என்று இருந்தால் அந்த சட்டங்களை கட்டாயம் நாங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். இரண்டால் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நாங்கள் ஒரு பிரதேசத்திலே சென்று மாடுகளை அறுப்பது அல்லது ஆடுகளை அறுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அது சில நேரங்களில் வேறு விதமாக புரியப்படலாம், இவர்கள் கள்ளத்தனமாக இதனை செய்கிறார்கள் என்று. எனவே நாங்கள் முறையாக அனுமதி பெற்றுக்கொள்வோம். அந்த இடத்திலே அந்த மாட்டினுடைய பாரம் என்ன, அதனுடைய போக்கு என்ன, தன்மை என்ன என்பவற்றையெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் குறித்து அவர்கள் ஒப்பம் வைத்து தருவார்கள். எனவே அங்கு போலீசார் வந்து அல்லது சட்டத்தினர் வந்து எங்களை கைது செய்வதற்கோ அல்லது எங்களை நீதியின் முன் நிறுத்துவதற்கோ எந்த விதமான அதிகாரமும் பெறமாட்டார்கள். எனவே நாம் இந்த நாட்டிலே அனுமதி இருக்கிறது, அதாவது இறைச்சிக்காக வேண்டி மாட்டை அறுப்பதற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் எந்த இடத்திலே அறுக்க வேண்டும், எப்படி அறுக்க வேண்டும், எப்படி விநியோகிக்க வேண்டும், எப்படி மாடுகளை கொண்டு போக வேண்டும் என்பது தொடர்பான அணுகுமுறைகள், வரைமுறைகள் காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் கட்டாயம் பின்பற்றியாக வேண்டும். இல்லாத போது அது பல விபரீதங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
உதுஹியாவை தனியாக கொடுப்பதுதான் சிறப்பு. ஆனால் இன்று பல இடங்களில் கூட்டாக இந்த கடமையை நிறைவேற்றுகின்றார்கள். இதனை எவ்வாறு பார்க்கின்றீர்?
ஆமாம், கூட்டாக கொடுக்கின்ற பொழுது ஆட்டை கூட்டாக கொடுக்க முடியாது. ஆனாலும் 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டையோ அல்லது ஒட்டகையோ கொடுக்க முடியும். அதற்கான அனுமதி இருக்கிறது.
அதற்கு ஷரியாவிலே அங்கீகாரம் இருக்கிறது. என்றால் சில நேரங்களிலே ஒரு மாட்டை தனியாக ஒருவருக்கு கொள்வனை செய்வதிலே சிரமங்கள் அவருக்கு இருக்கும், அவரிடத்தில் இருக்கின்ற பணம் போதாமல் இருக்கும். எனவே 7 பேர் சேர்ந்து அந்த மாட்டையோ ஒட்டகையோ வாங்கி அதாவது குர்பானை கொடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே அது எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அது பெற்றுத் தருகிறது. இப்போது நீங்கள் பார்க்கலாம், இலங்கையிலும் கூட பள்ளிவாயல்களிலே அல்லது நிறுவனங்களிலே இந்த ஒழுங்கை கடைபிடிக்கிறார்கள். அதாவது ஒரு குர்பானுடைய பங்குக்கு இவ்வளவு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த காசை கொண்டு போயிட்டு அந்த நிறுவனத்திலே அந்த பள்ளிவாயலிலே நாங்கள் கட்டுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் அந்த காசு எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு மாட்டை கொள்வனவு செய்வார்கள். 7 பேருக்கு உதாரணமாக 7ஆக ஒரு மாட்டினுடைய விலை இவ்வளவு என்றால் அதனை 7ஆக பிரித்து அதனை ஒவ்வொரு பங்கையும் அவர்கள் ஜமாத்தாரிடமிருந்து பெற்று அதனை கொடுப்பார்கள். நிச்சயமாக அதில் எந்த தவறும் கிடையாது என்பதை இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
உதுஹியாவுக்காக எவ்வாறான மிருகங்களை பிராணிகளை கொடுக்க வேண்டும்? இதனுடைய வயதெல்லைகள் எவ்வாறு அமையப்பெற வேண்டும்?
ஆம், உதுஹியாவை பொறுத்தவரையில் ஆடு, அதாவது வெள்ளாடு, செம்மறியாடு, மாடு, ஒட்டகை, இந்த 4 வகையிலான மிருகங்களை மாத்திரம்தான் நாங்கள் கொடுக்கலாம். 3 வகை தான். ஆடு என்று நாங்கள் சொல்லலாம், அதனை வெள்ளாடு என்றும் செம்மறியாடு என்றும் நாங்கள் பிரித்து பார்க்கலாம். ஒட்டகையை பொறுத்தவரையிலே 5 வருடங்கள் பூர்த்தியான ஒட்டகையாக அது இருக்க வேண்டும். மாட்டை பொறுத்தவரையிலே 2 வருடங்கள் பூர்த்தியான மாடாக அது இருக்க வேண்டும். வெள்ளாட்டை பொறுத்தவரையிலே அது 1 வருடங்களை பூர்த்தி செய்ததாக இருக்க வேண்டும். செம்மறி ஆட்டை பொறுத்தவரையிலே 6 மாதங்கள் பூர்த்தியானதாக அது இருக்க வேண்டும். எனவே இந்த வகையில் அந்த மிருகங்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனைய மிருகங்களை அதாவது நாங்கள் உதுஹியாவுக்காக வேண்டி கொடுக்க முடியாது. அதே நேரம் கொடுக்கின்ற மிருகங்களை பொறுத்தவரையில் அவை குறைபாடுள்ளவையாக இருக்கக்கூடாது. குருடானதாக, நொண்டியானதாக, சுரிச்சல் உள்ளதாக, அதே போன்று வேறு உபாதைகள் கொண்டதாக இருக்கக்கூடாது. இருக்கின்ற மிருகங்களிலேயே மிகவும் தேகாரோக்கியமான சிறந்த மிருகங்களைத்தான் நாங்கள் அறுப்புக்காக வேண்டி தெரிவு செய்ய வேண்டும் என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கதாகும்.
ஆம், இன்றைய இந்த கலந்துரையாடல் பல வகையிலும் எமக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். சந்திக்கலாம் இன்னும் ஒரு கலந்துரையாடலில், இன்னும் ஒரு நிகழ்ச்சியில். நான் நலீர் நசீர்.